அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வயிது அகதுனா மீசாக பனி இஸ்ராஈல லா தஅபுதூன இல்லல்லாஹ் வபில் வாலிதைனி இஹ்சானவ் வதில் குர்பா வல் யதாமா வல் மசாகீனி வகூலூ லின்னாசி ஹுஸ்னவ் வ அகீமுஸ் ஸலாத்த வ ஆத்துஸ் ஸகா. இஸ்ராயீலின் மக்களிடத்து நீங்கள் அல்லாஹ்வையே அன்றி வேறு எதனையும் வணங்காதீர்கள். தாய் தந்தையருக்கும் நெருங்கிய இனத்தவர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் உபகாரம் செய்யுங்கள். மனிதர்களுக்கு அழகியவற்றை கூறுங்கள். தொழுகையை நிலைநிறுத்துங்கள். ஏழை வரி கொடுங்கள் என்று நாம் ஒப்பந்தம் செய்து கொண்டபோது சும்ம தவல்லைத்தும் இல்லா கலீலம் மின்கும் வ அன்தும் முஅரிலூன். பின்னர் உங்களினின்றும் சிலரை தவிர மற்றவர்கள் அனைவரும் இவ்வொப்பந்தத்தினின்று பின்வாங்கிவிட்டீர்கள். மேலும் நீங்கள் மறுத்தே வந்துள்ளீர்கள். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅத் தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.